Mahanadhi சீரியலோட நாளைய ப்ரமோ. ஸோ இந்த ப்ரமோவில் என்ன காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெண்ணிலாவுக்கு ஆசை வந்துருச்சு. ஒருவேளை நமக்கு vijay மறுபடியும் கிடைப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம காவேரி அந்த மாதிரி வெண்ணிலா கிட்ட போய் டீல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப vijay உனக்கு தாலி கட்டினார்னா ஓகே தானே அப்படின்னு காவேரி கேட்க, வெண்ணிலாவுக்கு ஆசை வந்துருச்சு. இப்ப வெண்ணிலாவும் காவேரியும் தனியா போய் பேசுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, நீ எப்படி vijay மேல போய் கொலை பழி போடுவ, உன்னையே கொலை பண்ண வந்தான் அப்படின்னு நீ எப்படி கொலை பழி போடுவ அப்படின்னு சொல்லி கேட்க, வெண்ணிலா இருந்துகிட்டு vijay எதுக்கு என்னைய கொல்ல நினைக்கிறாரு, கண்டிப்பா அவர் அப்படி செய்யவே மாட்டாரு அப்படின்னு தான் வாயாலேயே வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம வக்கீல் மறைஞ்சிருந்து மொபைல்ல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்ப தான் வாயாலேயே வெண்ணிலா வந்து பாத்தீங்கன்னா, vijay கொலை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்ததை வீடியோவா எடுத்து வச்சுட்டாங்க. இதை வச்சு ஈஸியா விஜயை ரிலீஸ் பண்ண முடியும். அதுதான் அப்கமிங்ல நடக்க போகுது. ஆக மொத்தத்துல வெண்ணிலா ஆசைப்பட்டு தான் வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.